ஹலோ வீவர்ஸ், நவம்பர் பதினைந்தாம் தேதி மிக மிக ஆபத்தான பௌர்ணமி. ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அன்றைய நாள் சனியுடைய கோப பார்வையில இருந்து தப்பிப்பதற்கு மறக்காம ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை செய்துடுவாங்க. அதாவது அரிசி, கருப்பு எள்ளு வைப்பதோடு காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தையும் நீங்க சேர்த்து வைத்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியின் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுவது இந்த சனிதாங்க. சனியுடைய ஒவ்வொரு பெயர்ச்சி காலகட்டமுமே பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், பலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. எனவே தான் இந்த பௌர்ணமி அன்றே இந்த ஒரு நிகழ்வுமே ஏற்பட போகிறது. ஸோ இந்த பௌர்ணமி நாளன்று ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து கொள்வதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் பாதிப்புகளையும் நாம போக்கிக் கொள்ளலாங்க. அதனால தான் இந்த முறை பௌர்ணமி நாள சற்று ஆபத்தான நாள் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த பௌர்ணமியானது மிக மிக அபூர்வமான பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் இந்த பௌர்ணமியானது மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் இந்த பௌர்ணமியை நாம பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற பிரச்சனைகளை நாம தவிர்த்து கொள்ள போகிறோம். அதற்கு என்ன பரிகாரங்களை செய்யணும், எந்த நேரத்துல நாம செய்யணும், எப்படி நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி சிவன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாள் அதிகாலை சரியாக ஆறு பத்தொன்பது மணிக்கு இந்த ஒரு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்றே மங்களகரமான ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியாக அமைந்து நமக்கு அன்னாபிஷேக பௌர்ணமியாக நமக்கு இருக்க போகிறது. இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகமானது நடக்கப்படுங்க. அந்த ஒரு காட்சிகளை நாம பார்த்துட்டு வருகின்ற பட்சத்துல கோடி சிவலிங்கத்தை நம்ம ஒரே இடத்துல பார்த்த புண்ணியமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு நன்னாளாகத்தான் இந்த முறை பௌர்ணமி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ற இருள் போக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இந்த பௌர்ணமியானது அமைய போகிறது. இதே நாளிலேயே பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மேசராசி, கடகராசி, கன்னிராசி, அதே போல பார்த்தீங்கன்னா தனுசு, கும்பம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு நேரமானது நல்லா இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஏழு ராசிக்காரர்களுக்கு நேரமானது கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்க போகிறது. சில பிரச்சனைகளை அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய வகையில தான் இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுக்க போகிறார். ஸோ இது மாதிரியான எந்தவித கஷ்டங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த ஒரு சிறப்பான பௌர்ணமி நாளன்று அன்றைய நாள் முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகளில் எளிமையாக இந்த ஒரு சில விஷயங்களை செய்திடுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வரணுங்க. காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். இது என்னங்க லாஜிக்? எப்படி நான் காகத்துக்கு சாதம் வச்சா சனியினால் எனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாங்க. அதாவது சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது தான் பார்த்தீங்கன்னா காகம். மேலும் அந்த காகத்திற்கு உரிய தானியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கருப்பு எள்ளு. ஸோ அவருக்கு உரிய கருப்பு எள்ளை அவருக்கு உரிய வாகனமான காகத்திற்கு நம்ம வச்சுட்டு வருகின்ற பட்சத்தில் நம்ம வச்ச அந்த உணவை காகமானது எடுத்து விட்டால் நிச்சயமாக அந்த சனி பகவான் நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு நமக்கு இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் பாதிப்புகளையும் குறைய செய்வார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் காகத்தின் ரூபத்துல தான் வருவதாக சொல்லப்படுதுங்க. ஸோ இப்படி நம்ம காகத்திற்கு சாதம் வைப்பதால பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கின்ற பட்சத்துல நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீருங்க. பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா குறைத்து விடுவார் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ இப்படி காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல சூட்சுமமான நன்மைகளானது நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. சரிங்க, இப்படிப்பட்ட காகத்திற்கு என்ன உணவு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளை சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து நாம பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் வைக்க வேண்டுங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஐந்து ராசியை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தால் அவங்களுடைய கைகளால் இந்த ஒரு சாதத்தை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வைக்க சொல்லுங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னாபிஷேகமாக இருப்பதுன்னு காரணத்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அன்னத்தை அபிஷேகத்திற்கு கொடுத்துட்டு வரலாம். ஒரு மூணு பேர் இல்லைன்னா அஞ்சு பேருக்கு அன்னதானம் அன்றைய தினத்தில் கொடுத்துட்டு வரலாங்க. சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா பேக்கெட் உணவு நீங்கள் வாங்கிட்டு போய் கூட ஒரு அஞ்சு பேருக்கு தானம் கொடுத்துட்டு வரலாங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் நீங்கள் தானம் கொடுப்பது அளவற்ற புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடும், பாவத்தை உங்களுக்கு குறைக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க. இனி வரப்போகின்ற நாட்களில் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த நாளை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கணுங்க.
பொதுவாகவே சிவன் கோவில்களில் தினந்தோறுமே பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகம் நடந்தாலுமே ஆண்டுக்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கக்கூடிய அன்னாபிஷேகமானது மிகவுமே விசேஷமானதுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை கண் குளிர பார்த்தவர்களுக்கு சொர்க்கமானது நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் கோடி சிவலிங்கங்களை பார்த்த புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐப்பசி அன்னாபிஷேகமானது நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட போகிறது. அந்த நாளுடனே ஐப்பசி மாதம் முடிந்து அடுத்தது கார்த்திகை மாதமும் பார்த்தீங்கன்னா தொடங்க போகிறது. அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்குங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்பான பௌர்ணமியானது இந்த முறை நமக்கு வரப்போகிறது. இது போன்ற சிறப்பான நாள்ல சிவன் கோவில்களுக்கு சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகமானது செய்யப்படுங்க. லிங்கம் முழுவதுமே அன்னமானது சாத்தப்பட்டு இருக்குங்க. இந்த அன்னத்தை வாங்கி சாப்பிடுவதன் மூலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது கிடைக்க கொடுங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும். சந்திர பகவானுடைய சாபமானது நீக்கப்பட்ட நாளுமே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தாங்க. எனவேதான் இந்த நாள்ல சந்திரனுக்கு உரிய தானியமான அரிசியில சிவனுக்கு அன்னமிட்டு அபிஷேகம் செய்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் தோஷங்களும் நீங்க ஆரம்பிக்கும். அதே போல சந்திரன் எப்படி இந்த நாள்ல வந்து சாப விமோசனம் பெற்றாரோ அதே போல பாத்தீங்கன்னா நாமளும் சிவனை மனதார நினைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நாம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்தையுமே நீக்கி நமக்கும் பாத்தீங்கன்னா நல்லாசியை வழங்குவதாக ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதனாலதான் மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அன்னாபிஷேக பௌர்ணமி நாளை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான காரணமுமே இதுதாங்க. மேலும் பிரதோஷத்திற்கு பால், இளநீர், தேன், தயிர் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி தருவது போல அன்னாபிஷேகத்திற்கு அரிசியையும் நம்ம வாங்கி கொடுத்தால் நம்முடைய வீட்டில் உணவு தட்டுப்பாடே பார்த்தீங்கன்னா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பான விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்துடுவாங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அந்த லிங்கத்திற்குமே அன்னத்தால நம்ம அபிஷேகம் செய்யலாம். ஆனால் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்தால் அந்த அன்னமானது சிவலிங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டுமே இருக்க வேண்டுங்க. பிறகு அதை நீக்கிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதை நம்ம பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டு நம்ம வந்து அந்த விரதத்தை நம்ம முடித்து கொள்ள வேண்டுங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம செய்துட்டு வர வேண்டும். எனவே இந்த ஒரு அபூர்வமான அன்னாபிஷேக நாளிலேயே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனி வக்ர நிவர்த்தியும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போகிறது. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பல எதிர்பார்க்காத திருப்பங்களை இனி வரப்போகின்ற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் சந்திக்கலாங்க. சிலருக்கு நல்லா இருக்கும், சிலருக்கு இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டதாகவும் அமையலாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா அன்றைய நாள் சிவபெருமானை நினைத்து மனதார பார்த்தீங்கன்னா எளிமையாக வழிபாடு செய்துக்கோங்க. காகத்திற்கு சாதத்தை வைத்துடுவாங்க. நீங்க வைத்த சாதத்தை காகம் எடுத்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கையானது உங்களுக்குள்ள ஏற்பட்டு அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா மறக்காம அன்றைய தினத்தில் செஞ்சுட்டு வாங்க. மேலும் பௌர்ணமி அமாவாசை நாள் அப்படின்னாவே அது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே சொல்லப்படுதுங்க. அதாவது மனிதர்களுடைய மனநிலையில பல வித்தியாசங்களானது இது போன்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல இருப்பதாகவும் இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில தான் இந்த நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடுகள் செய்யப்பட்டு இருப்பதாகவும் அதனால தான் பௌர்ணமி நாட்கள் சற்று ஆபத்தான நாட்கள் என்றெல்லாம் சிலர் சொல்லப்படுவதும் உண்டுங்க. எது என்னவாக இருந்தாலும் நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கட்டும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.